ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹெச்டி ஹெச்டி அங்கே பாருங்கள், கட் பாயிண்டில் ஜம்பரை கட்டாயிருக்கு. ஹெச்டி ஹெச்டி ஜம்பர் இது இதோ கட்டாயிருக்கு பாருங்கள். போலீஸ் ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் இந்த வேலை தான் போகுது.
என்ன ஊர்?
இது வேட்டாளம் டவுன் ஃபீடர் இது. இங்கே பாருங்கள், இது ஒரு சாக்கடை. இது இதில் தான் இப்போ ஏற போகிறோம், ஏறி ஒர்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இது ஜம்பர் போட எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு, எவ்வளோ சேஃப்டியாக வேலை செய்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
அப்படியே மேலோட்ட அடி, அதை விட்டு அதை ஏன் பிரிக்க போகிறேன்?
ஹலோ, எட்டு வேலை பார்க்குறேங்க.
எர்த்ராடு வந்து மூணு பக்கம் போட்டுக்கணுங்க. இந்தாண்ட அவுட் கோயிங்லையும் போட்டுக்கணும், இன்கம்லேயும் போட்டுக்கணும். போட்டு தான் நம்ம ரிட்டர்ன் சப்ளை இந்த பக்கம் இருந்து வரத்துக்கு இப்படி பண்ணணும். இது முதல்ல இந்தமாரி ஏற கம்பத்துலேயே போடக்கூடாது. எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் போகிறோம். இந்தாண்டெலாம் ஏரியா இருக்குது, தண்ணி பாஞ்சிக்குது, அதனால் உள்ளே போக முடியாத காரணத்தினால நாங்கள் இங்கேயே போட்டு வேலை செய்கிறோம். கையில் வந்து இன்னும் சேஃப்டிக்கு கையில் க்ளோஸ் போட்டு வேலை செய்கிறாரு. பைண்டிங் வந்து ப்ராப்பராக அடிச்சிடணும். அந்த பைண்டிங் அடிச்சுட்டு மற்ற ஜம்பரும் கரெக்டாக தானே ஒரு முறை செக் பண்ணிக்கணும். எங்கன்னா லூஸ் கான்டாக்ட் இருந்தால் அதையும் பைண்டிங் போட்டு அடிச்சுட்டு வந்துடணும். ஏன்னா நாளைக்கு நமக்கு தான் தலைவலி ஆகும்.
வா, டப்பு டப்புன்னு வா.
இந்தாண்ணா
எத்தனை எடுத்து அப்படியே வெளியே கிடச்ச முடியுமா?
எத்தனோட ஒயரை பிடிச்சி இருங்க, எத்தனோட அங்கே வந்துடும்.
அந்த ஒயர்லேயே கட்டிடுறா கவுத்துலே. அவுறேன் எத்தனாடா ஊர்ல
எத்தனை வாங்க தரேன். இரு, தண்ணியில் படுத்து பாரு சாக்கடை.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். கரண்ட் இல்லைன்னு நீங்கள் நிறைய பேர் திட்டுவீங்க, ஆனால் கரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டம்லாம் படுறாங்கன்னு பார்த்துங்க.
இதே இதே போல் சேஃப்டியாக வேலை செஞ்சு அதில் ஒரு சில தவறுகளை கவனக்குறைவாலேயோ இல்லைன்னா டெக்னிக் ஃபால்ட்டாலேயோ நிறையா உயிர் போயிருக்கு.
இரு, விடாத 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 இரு இரு, விடாத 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 விடாத.
ஆனால் இராணுவம் போலீஸு இதில் டெத்து ஆகிறதோட அதிகமாக ஈபியில் தான் டெத் ஆகுது. அதெல்லாம் வந்து ஈபியில் டெத் ஆகிறது யாரும் கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க.